ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம எல்லாரும் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விவேக்கோட அத்தை வீட்டுக்கு தான் போக போகிறோம். நம்ம வீடு மாதிரியே அவங்க வீடும் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா பர்வதமலைக்கு பக்கத்துலேயே இருக்காங்க. அதனால இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் வந்து ஈவினிங் 4 மணி ஆகுது. நாங்கள் ஆக்சுவலாக வேற ஒரு இடத்துக்கு கிளம்பினோம். பட் அது வந்து போக முடியல. அதனால சரி நம்ம எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு வந்து நாங்கள் கிளம்புனோம். விவேக்கோட அத்தை வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு 10 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால நாங்கள் வந்து உடனே கிளம்பிட்டோம். இப்போ வந்து ஈவினிங் டைம்ன்றதுனால கிளைமேட்டும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ மனசே ரொம்ப காம் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அடிக்கடி வந்து பர்வதமலை சொல்லுவோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ கிட்ட தெரியுது. இதுதான் வந்து பர்வதமலை. விவேக்கோட அத்தை வீடுமே வந்து நம்ம ஊர் பக்கத்துல தான். ஸோ அதனால நாங்கள் வந்து வந்துட்டோம். அங்கே ஊருங்க இருக்கா?
வீடுங்க மாதிரி தான்.
வீடுங்களா? நேரம் நம்ம பர்வதமலையோட வழியிலே போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், மாடு
என்னடா தலைவன் வழியில நிற்கிறான்.
ஒன்றும் பண்ண மாட்டாவா?
தலைவா தலைவா பின்னாடி வந்து முட்டிடாத தலைவா. எல்லாரும் பாருங்க சிக்னல் கொடுக்குறாங்க, யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஃபஸ்ட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு போனோம். அங்கே யாருமே இல்லை, கொல்லையில் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ வந்து கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். கொல்லைன்னா என்னென்னா நிலத்தை தான் வந்து நாங்கள் கொல்லைன்னு சொல்லுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மலை அடிவாரத்தில் தான் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி காட்டு வழியெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். எங்கள் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதான் 3 அத்தையில் வந்து பெரிய அத்தை வந்து இங்கே தான். நம்ம வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-7 கிலோமீட்ரு அந்த மாதிரி தான் வரும்ல. அங்கே தான் நான் சின்ன வயசுலாம் வந்து சைக்கிள் எடுத்துன்னு ஜாலியாக வந்துடுவேன்.
எதுக்கு
எதுனா பலகாரம் எதுனா சுட்டாங்க, ஆடிக்கு தீபாவளி பலகாரம் அந்த மாதிரிலாம் என்கிட்ட தான் கொடுத்து விடுவாங்க.
சைக்கிள் போயிடுச்சுன்னா அப்படியே ஜாலியாக வந்துடுறது.
ஆமாம், ஜாலியாக வந்துடும்.
அதில் பாதி பலகாரம் வழியிலே சாப்பிட்டு.
ஜாலியாக சாப்பிட்டு அப்படியே வருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை விவேக் வந்து என்கிட்ட, அதாவது இப்போதான் நம்ம வரோம், இப்போதான் ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் சொன்னால் பரவாயில்ல, இந்த மாதிரி இந்த வழியில் நாங்கள் இது வரைக்கும் ஒரு கோடி வாட்டி வந்திருப்போம். எந்த டைம்ல எப்பெல்லாம் வரோமோ எல்லா டைமும் அந்த கதையை மறக்காம சொல்லுவாங்க.
ஜாலியாக இருக்கும். நம்ம ஊர் எப்படியோ அந்த மாதிரி தான். நம்ம ஊர்லேயாவது மலை கொஞ்சம் தூரமாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இதோ இருக்கு பாருங்க மலை, இங்கேயே ஸ்டார்ட் ஆகிடும்.
இங்கெல்லாம் அப்படியே பக்கத்துலயே இருக்கு. இது பர்வதமலை பாருங்க, எவ்வளவு பக்கத்துல இருக்குப்பா.
பர்வத மலை, பர்வத மலை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதனால தான் நாங்கள் அடிக்கடி வருவோம்.
எங்க சித்திலாம் வந்து பக்கத்து கொல்லியில இருக்காங்க, அந்த பக்கம் இருக்காங்க, அதாவது கொஞ்சம் தூரத்துல.
ஆமாம்.
அதனால நம்ம வந்து நடந்து போலாம் வாங்க.
ம்.
நான் ஏன் வந்து இந்த மாதிரி பார்ட்டிக்கு போற மாதிரி பார்ட்டி வேர் போட்டு நீங்க கொல்லிக்கு வந்திருக்கேன்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து வேற ஒரு வேலையா, முக்கியமான வேலையா வெளியில கிளம்பணும்.
ஆமாம்.
கடைசியில பார்த்தா அந்த வேலை நடக்காம போயிடுச்சு. சரி மனசு கஷ்டமா இருந்துச்சா, விவேக் தான் வா எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படி ஜாலியா இருக்கும் அப்படின்னாங்களா.
ம்.
சரி பக்கத்துலயே இருக்கே நம்ம போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பி வந்துட்டோம்.
ம்.
இங்க சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாருமே கலக்கா தான் பெருகிறாங்க. அதனால நம்ம நம்ம கொல்லையிலே போய் கலக்கா சாப்பிடுவோம். நான் மெயினா வந்ததுக்கு காரணம் என்னன்னு உங்ககிட்ட சொல்றேன்னு சொன்னேன்ல, கலக்கா சாப்பிட்றதுக்காக தான்.
ஆமாம்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
ஓஹோ, உள்ளே போய் விழுந்துடாத.
என்னங்க இவ்வளோ ஆழமா இருக்கு, நல்லா சூப்பரா தண்ணி அப்படியே செமையா இருக்கு.
ஆமாம்.
போன உள்ள போட்டுறாத. இப்படியே பர்வத மலைக்கு பாத யாத்திரை போயிடலாம் போல இருக்கு.
இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தை மாமா, இது எங்கள் பாட்டி. கலக்கா பறிக்கிறதுக்காக ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் அத்தை மாமா பாட்டி கூட சேர்ந்து கலக்கா பறிச்சது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சீதாவை திரும்பி பார்த்தா, நீங்கள் எதனா பேசிட்டு கிடங்க, நான் கலக்கா சாப்பிட்றேன்னு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் கலக்காலாம் யார் சாப்பிட்றது, அதனால நான் சாப்பிட்ற வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பச்சை கலக்கா வந்து கடிச்சுதா சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் வேக்கு வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு ஹாப்பி டைமாக இருந்துச்சு. இன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போச்சு. பட் அங்கே போன அப்புறம் எல்லாமே அப்படியே பறந்து ஓடிடுச்சு. நீங்களுமே வந்து கண்டிப்பாக வீட்லேயே இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சமாவது வெளியில் உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு இல்லை வந்து எங்கே உங்களுக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்குமோ அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து ஒரு பெட்டரான ஒரு டைமாக இருக்கும்.
என் சித்தி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கலக்கா போட்டிருக்காங்களா, இன்னொரு பக்கம் வந்து அலரி பூ நட்டுருக்காங்க.
இந்த செடி நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ஓரத்தில் வந்து
ஹைவேஸ்ல போட்டிருப்பாங்க,
ரெண்டு பக்கமும் பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்காக நடுவில் நட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா.
சென்னை அந்த மாதிரி ஹைவேஸ்ல போட்டிருப்பாங்க.
இந்த செடி நம்ம வீட்டிலே போட்டிருந்தோம் நிறைய வந்து. ஆனால் இது கொஞ்சம் விஷத்தன்மை அதிகமான பூ.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியாது, விவேக் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
இது சோப் போட்டு தான் வாஷ் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு நுரையே வெள்ளையாக வராது, ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் வரும்.
கலரா வருமா?
அந்த மாதிரி.
அதனால குழந்தைங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி செடியெல்லாம் விளையாட விடாதீங்க. அலரி செடி இந்த இதெல்லாம் விளையாட விடாதீங்க. ஏன்னா கோயில்லாம் நிறைய இருக்கும். இது நம்ம என்ன பண்ணுவோம், பறிச்சு விளையாடுவோம்.
ஆமாம்.
ஆனா வந்து இது விஷச்செடி. இது கிளம்பிட்டோம் எல்லாரும்.
ம்.
நாங்க வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது.
ஆமாம்.
வீட்டுக்கு போற டைம் தான் நாங்க வந்துட்டோம். கிளம்புறோம்.
பூ ரெண்டு பூ இருக்குது உங்களுக்காக, வாங்க. இதுதான் அந்த அலரி பூ.
நானு
நீ வந்து ஒரு எருமாடு பூ.
நெருப்புல சுட்டா ஆறிரும், வெறுப்புல திட்டினா ஆறாதுன்னு ஒரு
நீ வந்து குஷ்பூடி ரோஜா பூ. பின்னாடி ரோஜா ரோஜா வச்சிருக்கல, அதனால சொன்னேன்.
மூடு ஒரே தான் லென்த் பண்ற.
வச்சு விட்டாங்க ஆசையா. இரு பதறாத. இங்க வா வா வா.
வா பாரு, அமைதியாயிட்டான் பாரு. அவனுக்கு தெரியும். ஏன்டா சரி சரி, அழுகுடாது.
இதுதான் சின்னதாக இப்போ மொழிச்சா இருக்கு.
இங்க பாரு, அவனுக்கு கூட தெரிஞ்சதுன்னு வை, நீ இந்த மாதிரி காமெடி பண்ணிருந்த அவனை வச்சு அவனை சும்மா விட மாட்டான். லட்டு இங்க பாரு, உன் பேர் என்னன்னு சொல்லிடு, எல்லாருக்கும் சொல்றியா?
சொல்லு பேரு
சொல்லு.
சொல்லு.
யாரு இவ? வாரம் வாரம் வரா, இவ பாட்டுக்கு வர்றா, ஏதோ கேக்குறா, நம்ம பதில் சொல்றோமா நம்ம? சரி ஏ வாடா, போதும் வாடா, அத்தை கிட்ட கொஞ்ச நேரம் இருடா. வா.
ம்.
எப்படி
அவன் ஏமாந்து வந்துட்டான்.
என்னன்னு போன் தருவாங்கண்ணா?
ஆமாம்
சமத்தா எப்படின்னா சமத்தா இருக்கும், ஓகேவா? அத்தை மாதிரி சமத்தாடுறா.
ஆமாம், கௌசிகா சொல்லும்.
கௌசிகா கௌசிகா.
இப்போ வந்து டைம் 7 மணி ஆகுது. நாங்கள் குட்டி பசங்க கூட விளையாட்டே இருந்தோம். அந்த கேப்லேயே எங்கள் அத்தை கலக்கா வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே எங்களுக்கும் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டே இருந்தோம். சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளவே எங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து சிக்கன் குழம்பு வச்சுருந்தாங்க. அதையும் அப்படியே லைட்டாக சாப்பிட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் தமிழ், பாய்டா, பாய் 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 சொல்லிடு. ஆ சரி பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அழகான குட்டி விலாக் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ சும்மா இன்னைக்கு நாங்கள் வந்து போனோமா, சரி அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. இந்த நாள் வந்து அழகாக இந்த மாதிரி தான் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அழகான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட்
அப்புறம் எப்பவும் போல் ஒரு பொய் சொல்ல போகிறோம். இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ போட போகிறோம்.
நானும் நம்ம மூடிடு ஒழுங்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from and Vivek.
Seetha, Bye bye.
Bye bye.